Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். மார்ச் மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மார்ச் மாதத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகிறது. ரொம்ப குரூஷியலாக ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ரெண்டு அம்சங்கள். போன மாதம் பிப்ரவரி மாதம்லாம் நற்பலன்கள், சுப பலன்கள் ஏற்பட்டது, நல்லாவே இருந்திருக்கும், நல்ல மகிழ்ச்சியாக போயிருக்கும். ஆனால் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் அன்பு நேயர்களே, கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானோடு பகை வீட்டில் செவ்வாய் பகவான் சேருகிறார். அது ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதோடு மட்டுமல்லது, ராகுவுக்கு 2 12 அந்த சனியும் செவ்வாயும் உட்கார்றாங்க. ஸோ சனி செவ்வாய் சேர்க்கை அவ்வளோ சிறப்பு இல்லை. அதோடு மட்டுமல்ல, பகை கிரகங்களான சனி சுக்கிரன், அங்கேயும் சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுகிறது. அதே போல் பகை கிரகங்களான, நிலையான பகை கிரகங்களான சூரியன் ராகு அங்கே சேர்க்கை ஏற்படுகிறது. மீனத்தில் இருக்கக்கூடிய ராகுவோடு சூரியனும் இணைகிறார். அப்போது இந்த பகை கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேருகின்ற பொழுது நிச்சயமாக எல்லா வகையிலும் மார்ச் மாதத்தில் நம்மளுடைய அன்பர்கள், அது இங்கே எந்த நிலையில் இருந்தாலும், ஒரு முக்கியமாக அரசியல் தலைவர்கள் எந்த பக்கம் போகிறது, எந்த பக்கம் முடிவெடுக்கிறது, எந்த பக்கம் நாம் சாஞ்சு பேசுகிறது, எந்த பக்கம் சப்போர்ட்டாக நாம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அல்லது அரசியல் கட்சிகளுக்குமே கூட ரொம்ப டஃப்பான ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த சனி செவ்வாய் ஒரு கலகத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். இது அரசியலுக்கு மட்டும் நான் சொல்லலை, அது சினிமா துறையாகட்டும் அல்லது மீடியா துறையாகட்டும் அல்லது நார்மல் லைஃப் ஆகட்டும், எல்லாருக்குமே இது பொருந்தும். பொதுவாக இந்த உலக அளவில் நம்ம பாரத தேசம், நம்ம இந்தியா நம்ம எடுத்துப்போம். அப்போ இது ஒரு கலகத்திற்கான காலமாக, மாதமாக இது அமைந்துள்ளது. கிரக அமைப்புகள் ரொம்ப கடுமையான நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்டு காம்பினேஷன்ஸ் அப்படி வச்சுக்கோங்க. அவர் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைகிறது. இதுவரை நாம் சந்தித்திராத, இதுவரை நாம் பார்த்திராத கிரக அமைப்புகள் எல்லாம் இந்த மார்ச் மாதத்தில் ஒன்று சேருது. மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். குறிப்பாக ஃபேமிலி சப்ஜெக்டில், கணவன் மனைவி சப்ஜெக்ட், ஏன்னா வந்து சூரியன் அங்கே ராகு, சூரியன் ராகு, அதே போல் இங்கே செவ்வாய் சுக்கிரன் சனியோட போய் சேர்ந்துக்கிறாங்க.
சுக்கிரனும் செவ்வாயும் ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் யார்கிட்ட போய் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க? சனியுடைய சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. அப்போ ரொம்ப கணவன் மனைவி அல்லது குடும்பம் அல்லது சூரியன் சனின்னு வச்சுன்னா பிள்ளைகள், சூரியன் ராகு அரசியல் தலைவர்கள், அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்தில் நல்ல உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க, அரசாங்கத்தில் நல்ல பதவிகளில் இருக்கக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க, அல்லது கவர்மெண்ட் ரிலேட்டடாக அவங்களுக்கு ஏதானும் டெண்டர் ஒர்க் எடுத்து செய்யக்கூடியவங்க, சப்போர்ட்டிவான பேக் ஒர்க் அந்த பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணி தரக்கூடியவங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்ல, அங்கே பாருங்கள், சூரியன் ராகு இணைவு, அரசியல் கழகம் உண்டு, குடும்ப கழகம் உண்டு. அதே போல் தேவையில்லாத சிறைவாசங்கள், தேவையில்லை அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கு தேவையில்லாத சிறைவாசம் இதுவரையிலும் அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு அரெஸ்ட் வரல, ஒரு என்கொயரி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதிரியான ஒரு கடுமையான சூழ்நிலைகள் ரொம்ப ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் அங்கே ஏற்படுகிறது. அப்போ செவ்வாய் சுக்கிரன் செவ்வாய் சனி செவ்வாய் சேர்க்கை சேர்ந்தாலே எப்பேற்பட்ட வற்றாத ஜீவ நதிகள் கூட வற்றி போகும்னு சொல்லியிருக்கிறாங்க நம்ம ஜோதிட ஸ்லோகத்தில். செவ்வாயும் சனியும் கன்னியிலே சேர்வாரேயானால் கடலும் வற்றி போகும். கன்னி செவ்வாய் கடலும் வற்றி போகும். அப்போ என்ன ஆகுங்க, நம்மளோட ட்ரை பிளேஸ், அதாவது உங்களுடைய சேமிப்புகள் கரையக்கூடிய காலம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஹிண்ட்ஸு, நிறைய பாயிண்ட்ஸை நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். அப்போ இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையிலே கிரக அமைப்புகள் மேஷத்தில் குரு, மேஷத்திலே குரு பகவான், அதோடு விட்டோம்னாக்க நேர கன்னியிலே கேது, கும்பத்திலே சுக்கிரன் செவ்வாய் மற்றும் சனி பகவான், மீன ராசியிலே ராகு சூரியன் புதன். இந்த நாலே நாலு இடங்களில் மட்டும்தான் கிரகங்கள் அமைந்திருக்கு. இதில் 2 வீடுகளில் 3 கிரக சேர்க்கை அமைந்துள்ளது. இதுவும் நம்ம ஒரு குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம். காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய 2 பாவங்களிலும் 3 கிரக சேர்க்கை அமைந்துள்ளது. அந்த மூன்றுமே பகை கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறது. இதுவரையிலும் நேற்றோல அடிச்சுக்கிட்ட பகை, அந்த பகையாளிகள் பங்காளிகள் கூட இன்றைக்கி ஒன்று சேருவதற்கு சூழ்ச்சிகளுக்காக, நல்ல விதமாக தர்மத்துக்காக இல்லை, சூழ்ச்சிகளுக்காக ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. ஸோ வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, இந்த மார்ச் மாதம் எப்படி செய்யப்போகுது, முக்கியமாக நம்ம என்ன ஆஸ்பெக்ட்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்கலாம். வாருங்கள். அப்போது விருச்சிக ராசினியர்களே, இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
விருச்சக ராசியை பொறுத்தவரையில் கடந்த சில மாதங்கள் ஒரு 3 மாதமாக பரவாயில்ல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஓகே குட் அப்படின்னு தான் சொல்லணும். ஓரளவுக்கு பரவாயில்ல சாமி, நல்லா தான் போய்கிட்டுருக்கு, நினச்சா மாதிரி தான் போயிட்டுருக்கு, நல்லா ஃபீல் பண்ணுறேன், I feel better. இதுதான் விருச்சக ராசி என்பவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு மாதமும் நிறைய விருச்சக ராசி என்பவர்கள், உங்களுக்கே தெரியும், நம்ம கமெண்ட் பாக்ஸில் போய் பார்த்தாலே தெரியும், எக்கச்சக்கமான விருச்சக ராசி என்பவர்கள் நம்ம இடத்துல நேரடியாக பேசுவது உண்டு. சாமி உண்மையிலேயே நாங்கள் ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய அந்த பதிவுகளை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அப்போது விருச்சிக ராசி நேயர்களை இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும். காரணம் என்னென்னா, கடந்த சில மாதங்களைப் போல இல்லாமல் மாறுபட்ட பலன்கள் ஏற்படக்கூடிய காலமாக இது அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, விருச்சிக ராசி நேயர்களே, ராசிநாதன் செவ்வாய் பகவான் கேந்திரம் ஏறி இருக்கிறாரு, 4ஆம் இடத்துக்கு போயிருக்கிறாரு. அங்கே என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே உங்களுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனின்னு நடந்துகிட்டு இருக்கு. ஏன் அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனியில் பாதி அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, சனி பகவான் தன்னுடைய 10வது பார்வையாக யாரை பார்க்குறாருங்க? விருச்சக ராசியை பார்க்கிறார். அப்போ சனி பார்க்கும் இடங்கள் பாழாகும், குரு பார்க்கும் இடம் எப்பேற்பட்ட தோஷமும் நிவர்த்தியாகும். அப்போது சனி இருக்கும் இடம் சிறப்பாகும், பார்க்கும் இடம் பாழாகும். அதனால தான் இந்த 10வது பார்வையாக விருச்சகத்தை பார்க்கின்ற காரணத்தினால், இன்னொரு பக்கம் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் எங்கே பிறக்காருங்க? அந்த சனியோடு இணைவு, 4ஆம் அதிபதியோடு இணைவு. அதோடு மட்டுமல்ல, 7 12 கூடிய சுக்கிரன், நல்லா அழுத்தமாக சொல்கிறேன், 7 12 கூடிய சுக்கிரன், அந்த முழு அசுபராக வரக்கூடிய சுக்கிரனோடு இணைவு. அவ பாருங்க, 7 12ஆம் அதிபதி, 1 6ஆம் அதிபதி மற்றும் 3ஆம் அதிபதி, இவங்க எல்லாம் அசுபஸ்தானங்கள் எல்லாம் கை ஓங்கி இருக்கு. அசுபஸ்தானங்கள் எல்லாம் கை ஓங்கி இருக்கு. அதோடு மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு நீங்கள் விருச்சக ராசியானாலும் விருச்சக லக்னமானாலும் உங்களுக்கு யாருங்க கர்மகாரகன் யாருங்க? அல்ல கர்மஸ்தானம் எது, அல்லது தொழில் ஸ்தானம் எது? சூரியன்.
விருச்சக லக்னத்திற்கு விருச்சக ராசிக்கு 10ஆம் அதிபதி யார்? சூரியன். அந்த சூரியன் அவரும் அசுபரா மாறி எங்கே போயிருக்காருங்க? 5ஆம் பாவத்தில் ராகுவோடு இணைவு. அப்போ ஒரு பக்கம் கர்மாதிபதி கர்மஸ்தான அதிபதி ராகுவோடு இணைவு, கர்ம காரகன் 7, 12 கூடிய சுக்கிரனோடு இணைவு. அப்போ யாராவது ஒரு கிரகம் விருச்சகத்துக்கு நல்ல பார்வையை பார்க்கதா, சுபர்கள் யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமாக இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ விருச்சக ராசி என்பர்களே, எல்லா இடத்திலும் எல்லா விஷயத்திலும் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக திருமணம் சம்பந்த செவ்வாய் சனி இருக்கிறதால திருமணம் சம்பந்தப்பட்ட வைபவங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், திருமணத்தை நடத்தக்கூடியவங்க ரொம்ப எச்சரிக்கையாக பத்திரிக்கை அடித்து கல்யாணம் பண்ணி மண்டபத்தில் வச்சு நடத்தக்கூடியவங்கள இதோட குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கணும். குலதெய்வ வழிபாடுகள் செய்து வீட்டில் விளக்கேற்றி வச்சு தினந்தோறும் வழிபாடு செய்து, அப்போ அந்த திருமணம் நடந்த உடனே நான் பொண்ணு புள்ளி அங்கே அழைச்சிட்டு வரேன், அங்கே வச்சு பண்ணுறோம், திருப்பதி அழைச்சிட்டு வரோம், குலதெய்வம் உங்களுக்கு அழைச்சிட்டு வரோம், அங்கே வச்சு ஒரு தேங்காய் உடைக்கிறோம், அல்லது விநாயகர் பெருமானுக்கு காரிய சித்தி விக்னங்களை விநாயகர் மாதிரி ஒரு சூர தேங்காய் உடைச்சிட்டு மண்டபத்துக்கு கிளம்பி போகிறது. இந்த மாதிரி மங்கள நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும், ஒரு சடங்காக இருந்தாலும், ஒரு சடங்கு சுற்றுறதாக இருந்தாலும், வீட்டில் எந்த ஒரு விசேஷம் வச்சுருந்தாலும் விநாயகர் ஒரு சூர தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியில் போகிறது சிறப்பு. அல்லது ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங்க்கு போகிறீங்க, ஒரு முக்கியமாக ஒரு பிஸ்னஸ் பேச போகிறீங்க, அல்லது ஒரு பசங்களுக்கு ஒரு எஜுகேஷன் சம்மந்தமாக ஒரு அப்ளிகேஷன் போட போகிறீங்க, அல்லது ஜாப் ரிலேட்டடாக ஒரு அப்ளிகேஷன் போட போகிறீங்க, அல்லது ஒரு பேப்பர் போட போகிறீங்க, ஒரு வேலையை விட்டு நிற்க போகிறீங்க, எதுவாக இருந்தாலும் தெய்வ அனுகூலம், தெய்வ சக்தியை உடன் வைத்துக் கொள்வது சிறப்பு. அப்போ விருச்சக ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த வேலையை தொடங்கினாலும் அல்லது எந்த வேலையை விட்டுட்டு வெளியில் வந்தாலும் அன்றைய தினம் காலம்பரை எழுந்து ஒரு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு கற்பூரம் ஏற்றி ஒரு சதுரக்காய் ஒரு சூரத்தேங்காய் உடைச்சி அதுக்கப்புறம் அந்த செயலை காரியத்தை தொடங்குவது சிறப்பானதாக இருக்கும். வீட்டில் எந்த மங்கள விசேஷங்கள், சுப விசேஷம், 60ஆம் கல்யாணமாக இருக்கலாம், 80ஆம் கல்யாணமாக இருக்கலாம். இப்போ கூட நம்ம 70வது கல்யாணம் சேலத்தில் போய் செஞ்சு வச்சோம். நம்மளுடைய அன்பு அடியார் ஒரு விருச்சக ராசி தான் அவங்க. நம்மளுடைய பதிவுகளை தொடர்ந்து பார்க்கக்கூடியவர்கள். நீங்கள் தான் சாமி வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக கேட்டு அதை செஞ்சாங்க. அந்த மாதிரி ஒரு 70ஆம் கல்யாணமாக இருக்கலாம், அல்லது புது திருமணமாக இருக்கலாம், அல்லது ஒரு கம்பெனி ஓப்பனிங்காக இருக்கலாம், ஒரு பில்டிங் கட்டிருக்கலாம், பில்டிங் ஓப்பனிங்காக இருக்கலாம், ஒரு வாடகைக்கு விட்றதா இருக்கலாம். நிறைய விருச்சகராசி நண்பர்கள் நம்ம பார்க்குறோம், பில்டிங் கட்டி விட்டுருப்பாங்க, வாடகைக்கு வர மாட்டாங்க, எல்லாம் வாடகைக்கு இருந்திருப்பாங்க, அவங்க காலி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ ரெண்ட் பர்பஸ்லாம் இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி காரிய தடைகள் இருக்குமே ஆனால் விருச்சகராசி அன்பர்களே, ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தி சமயத்திலும் விநாயகர் பெருமானுக்கு ஒரு சக்கரை பொங்கல் படையல் பண்ணி ஒரு சூர தேங்காய் உடைக்கிறது நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். அல்லது குலதெய்வ வழிபாடு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையிலே 5லே சூரியன் ராகு, 4லே சனி செவ்வாய் சுக்கிரன். குறிப்பாக உங்கள் ராசிநாதன் சனி பகவான்கிட்ட போய் மாட்டிக்கிட்டார். வெளியில் போய் எங்கேயாவது மாட்டிருந்தா கூட பரவாயில்ல, சுக்கிரன்ட்ட மாட்டினா கூட பரவாயில்ல. ஏன்னா செவ்வாய் வந்து நீந்தி வந்துடுவார், அவர் ஜெயிச்சிருவார். ஆனால் சனிக்கிட்ட போய் சிக்கினவங்க ஜெயிக்க முடியாது. காரணம் என்ன, வெயிட் பண்ண சொல்லிடுவார். கொஞ்சம் இருப்பா சொல்கிறேன், இரு இருன்னு. நீ வாடா, உடனே சண்டைக்கு வாடா, இருடா இருடா சாப்பிட்டு வரேன்டா அப்படின்னுவார். கால தாமதம் செய்வார். டிலே பண்ண டிலே பண்ண அந்த காரியம் புஷ்ஷுன்னு ஆகிடும். நெருப்பு திகு திகு திகுன்னு இருக்கும், பக்கத்துலேயே போக முடியாது. அது ஒரு மணி நேரம் எரிய விட்டா என்ன ஆகும், அப்படியே அடங்கி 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 கடைசியா சாம்பல் ஆகிடும், ஒன்றுமே ஆகாது. அப்புறம் சாம்பல் எடுத்து நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த மாதிரி காரிய தடைகளை இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். ஒரு தலை போகிற காரியமாக இருக்கும், முக்கியமான விஷயம் சாமி இந்த மாதம் அது முடிஞ்சிடணும் அப்படின்னு நீங்கள் முட்டி மோதுவீங்க. ரொம்ப ஆசை ஆசையாக இருப்பீங்க, எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. கால தாமதம் ஆகும். அந்த கால தாமதத்தை உடைக்க வேண்டும் என்று சொன்னால் அப்போ தான் உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். அப்போ தான் உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். அதுக்கு அவசியம் இல்லை, நார்மலாக போகுது, ஜாதகமே பார்க்க வேண்டாம், கேட்டுட்டு நீங்கள் மட்டும் எழுந்து போய்கிட்டே இருக்கலாம். அப்போ எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும் சாமி, எப்படியும் எனக்கு அந்த விஷயம் நடக்கணும், எப்படியா நாம் அந்த இடத்துல ஜெயிக்கணும் அப்படின்னு கமிட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அன்பர்களை காலதாமதம் ஏற்படுமேயானால் கவலை வேண்டாம். அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும். அதை கொண்டு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அது என்ன மாதிரியான வழிபாடுகள், என்ன மாதிரியான ஆலயங்கள் என்பது கண்டுபிடிச்சி செய்வீர்களேயானால் நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்கலாம். அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஏன்னா தொழில் ஸ்தானபதி 10 குடையவன் 5ல் நல்ல ஸ்தானத்தில் பூர்வ புண்ணியம் 5 குடையவன் 10ல் இருந்தால் நல்லது தான். இல்லை 10 குடையவன் 5ல் இருந்தாலும் சிறப்பு தான். கர்மா அதிகமாக இருக்குது, பாபதோஷங்கள் அதிகமாக இருக்குதுன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி அது பூர்வ புண்ணியஸ்தானம், குருவுடைய வீடு, வீடு கொடுத்த குரு வந்து உங்களுக்கு 6 மறைவு. அப்போது அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நம்முடைய விருச்சகராசி அன்பர்களே, அல்லது பிஸ்னஸில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், ஒரு கம்பெனி வச்சு நடத்தலாம், பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்தலாம், ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தலாம், ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு டீ கடையாக இருக்கலாம், ஒரு ஹோட்டலாக இருக்கலாம், பெரிய பெரிய ஹோட்டல்ஸாக இருக்கலாம்.
ஸோ நிறைய பிஸ்னஸ் இருக்குது. கமிஷன் பிஸ்னஸாக இருக்கலாம், textiles, share markets, hospitals, doctors. அப்போ எனி பிஸ்னஸ், நீங்கள் எந்த உள்நாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பிரபஞ்சம் முழுவதும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் பி கேர்ஃபுல், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப நாள் ஒரு விஷயத்தை தள்ளி போட்டு வரீங்களா, இமீடியட்டாக ஒரு அப்பாயின்மெண்ட்டு, சாமி கொஞ்சம் வந்துட்டு போயிடுங்க, இது என்ன சப்ஜெக்ட் பாருங்கள், இது எப்படியா நம்ம கொஞ்சம் காப்பாற்றணும் சாமி. உடனடி தீர்வு ரொம்ப முக்கியம், கால தாமதம் செய்ய வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. அப்போ செய்கிற தொழிலை ரொம்ப அக்கறையாக செய்ய வேண்டும். ரொம்ப உடனடியான தீர்வுகளை எங்கே மேற்கொள்ள வேண்டியது அவசியம். அதே போல் தான் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அதே போல் சினிமா துறையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, சினிமா துறையை சார்ந்த அன்பர்கள். ஏன்னா விருச்சக ராசியில் சினிமா துறையில் நமக்கு எத்தனையோ நண்பர்கள் இருக்கிறாங்க. அப்போது நம்ம வாராகி இடத்துல வந்து வாராகி இடத்துல வெற்றி பெற்றவர்கள், ஜெயிச்சவங்க ஏராளம். வரும்போது மிகப்பெரிய பிரச்சனையோடு வருவாங்க. நான் விருச்சக ராசி பற்றி நம்ம சொல்ல வேணாம். அவங்க வரும்போது எப்படிப்பட்ட பிரச்சனையோடு வருவாங்கன்னா, செய்வினை கோளாறுலேருந்து மிகப்பெரிய பிரச்சனையோடு வருவாங்க. தீர்க்க முடியாத பிரச்சனைகள். எத்தனையோ அரசியல் தலைவர்கள், எத்தனையோ எஜுகேஷன் சம்மந்த ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் நம்ம விருச்சக ராசியில் பார்க்குறோம், விருச்சக லக்னத்தில் பார்க்குறோம். அப்போ எத்தனையோ அன்பர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் டிவி சேனல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க. அப்போ இவங்க எல்லாருமே அன்னை வாராகி இடத்திலே வந்து வெற்றி பெற்றவர்கள், ஜெயிச்சவங்க அதிகம். அப்படி பார்க்கின்ற பொழுது விருச்சக ராசி என்பவர்களை இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவர்களை மிகுந்த எச்சரிக்கை தேவை. அது பிஸ்னஸாக இருந்தாலும், ஜாபாக இருந்தாலும், அடிமை தொழிலாக இருந்தாலும், உள்நாட்டு வேலையாக இருந்தாலும், வெளிநாட்டு வேலையாக இருந்தாலும், அரசியலாக இருந்தாலும், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், கனிம வளங்கள் மற்றும் கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க, பெரிய ஹையர் பொசிஷனில் இருக்கக்கூடிய, நல்ல ரேங்க்கில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஹையர் ஆஃபீஸராக இருக்கக்கூடியவங்க, குடும்பம், தொழில், குடும்ப பெண்கள், கணவன் மனைவி, இப்படி எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் எல்லா சப்ஜெக்ட்லேயும் நம்முடைய விருச்சகராசி அன்பர்கள் மிகுந்த கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்ட் தான் சாமி, நீங்கள் அப்படியே நேரில் பார்த்தா மாதிரி சொல்கிறீங்க சாமி. ஏன்னா விருச்சகராசி அப்படி தான் சொல்லுவாங்க, அப்படியே நீங்கள் நேரில் பார்த்தா மாதிரி சொல்கிறீங்க சாமி, உண்மையிலேயே அது பெரிய விஷயம். அப்போது இது நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் முக்கியம். உங்கள் பிரச்சனை தீரணும் அப்படின்னாக்கா அதுக்கு பிறப்பு ஜாதகம் தான் முக்கியம். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய வழிபாடுகளை தெரிந்து செய்வீர்களேயானால் இந்த மாதமும் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை subscribe செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.